நான் கர்த்தர் என்றவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று இந்த புதிய நாளினை தொடங்குவோம். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்கிறது, செவிடனை நிந்தியாமலும் குருடனுக்கு முன்னே தடுக்கல்லை வைக்காமலும் தேவனுக்கு பயந்து இருப்பாயாக, நான் கர்த்தர் என்று தம்முடைய வாக்கு தத்தத்தை அங்கே சொல்லுகிறார். தேவன் தரித்திரனுக்கும் கூலிக்காரனுக்கும் கரிசனை உடையவர். அதே வேளையிலே அவர் ஊனமுற்றோர் இடத்திலும் அன்போடும் கரிசனையோடும் இருக்கிறார். செவிடனுக்கும் காது கேட்கவில்லை என்பதற்காக அவனை சபித்து விடக்கூடாது. அவர்களால் எதிர்த்து நிற்க முடியாது. அவர்களுடைய பலவீனத்தை நமக்கு சுதந்திரமாக பயன்படுத்தி கொள்ளவும் கூடாது. நாம் நம்மை நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும். ஒவ்வொருவரையும் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். இயற்கையாகவே அவர்கள் கேட்கும் திறனை இழந்திருக்கா இழந்தவர்களாக இருந்தாலும் நாம் பேசுவதை கேட்க முடியாமல் தூரத்தில் இருக்கிறவர்களாயும் குறிக்கும். நாம் மற்றவர்களை கோல் சொல்லக்கூடாது. அவர்களுக்கு விரோதமாக நாம் பேச பேசும் நிந்தையான பேச்சுக்கள் அவர்களை கேட்கவும் மாட்டார்கள் என்று நினைத்து நாம் இஸ்ரவேல் ஜனத்தை போல மாறக்கூடாது என்பதை நாம் நினைத்து நம்முடைய வார்த்தையில் உண்மையாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.